ஜாஃப்னா ஸ்டைல் ஒடியல் கூழ் செஞ்சிருவோமா? அட சமையலே தெரியாத நான் செஞ்சா எப்படி இருக்கும், உயிருக்கு ஏதாவது சேதாரம் ஆயிடும்னு பயப்படுறீங்களா? பயப்படவே பயப்படாதீங்க. கடவுள் மேல பாரத்தை போட்டு சொன்னது எல்லாத்தையும் பானையில போட்டு செஞ்சிருங்க. சோ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி குயிக்கா சொல்லிடுறேன். இதுக்கு மெயின் இன்கிரீடியன்ட்டே வந்து ஒடியல் மா தான். அதை வாங்கி நல்லா கரைச்சி க்ளீன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் ஒரு பானையில அரைவாசிக்கு தண்ணி எடுத்துட்டு அது நல்லா கொதிச்ச பிறகு உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள் எல்லாத்தையும் கட் பண்ணி அதை உள்ளுக்கு போட்டுருங்க. பிலாக்கொட்டை மரவள்ளி எல்லாம் போட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். அண்ட் டேஸ்ட்டுக்காக தேங்காய் சொட்டும் போடுங்க. நான்வெஜ் ஐட்டத்துல நாங்க வந்து போட்டது நண்டு அண்ட் இறால் தான். உங்களுக்கு வேணும்னா ஃபிஷ்ஷும் நீங்க ஆட் பண்ணி கொள்ளலாம். பட் எனக்கு ஃபிஷ் ரொம்ப பிடிக்காது அப்படின்னபடியே இது ரெண்டையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாமே கொதிச்சு வந்தா பிறகு நீங்க வந்து தனித்தூள் எடுத்து மஞ்சள் போட்டு நல்லா அரைச்சு வைங்க. உங்களுக்கு தேவையான உரைப்பிட அளவுக்கு நீங்க அதை போட்டு ஆட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் ஹீரோ இன்கிரீடியன்ஸ் நான் சொன்னேன்ல ஒடியல் மா, அதை வந்து நீங்க கரைச்சு வச்சதை அதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. புளியை நல்லா கரைச்சு வைங்க, அதை கொஞ்சம் ஊத்திட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு அதை நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ இதெல்லாமே ஆட் பண்ணி நல்லா கொஞ்சமே திக்கா வந்த பிறகு டேஸ்ட்டும் மனமும் அட்டகாசமா இருக்கும்.